உற்சாகமான இந்த இனிய மாலை வேளையில் மிக அற்புதமாக நடைபெற்று வருகின்ற இந்த பட்டிமன்ற நிகழ்வில் தலைமையேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய எங்கள் ஐயா நகைச்சுவை இமயம், இருபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதி தனது எழுத்தாற்றலை வெளிப்படுத்திய எங்கள் ஐயா தன்னுடைய ஆகச் சிறந்த பேச்சாற்றலால் அகில உலகத்தில் உள்ள அத்துணை தமிழர்களின் நெஞ்சிலும் நீக்கமர நிலைத்து அவர்களின் இதயங்களில் அன்பு அரியாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவரே நீக்கமர நெஞ்சில் நிலைத்து இருப்பதற்கு காரணம் அவருடைய பேச்சாற்றல் தான். அந்த வகையில் ஐயா அவர்களையும் வணங்கி
எல்லாரும் கிளம்பிடலாமா? ப- பட்டிமன்றத்தை முடிச்சிட்டு இப்ப ரெண்டு பேரும் யோசிப்பாங்க, உங்க முன்னாடி உட்கார்ந்து தப்புடா, உங்களை பேச வச்சது தப்புடா அப்படின்னு.
அறிவான பேச்சாற்றலுக்கும் அறிவான பேச்சாற்றலுக்கும் அழகான எழுத்தாற்றலுக்கும் சொந்தமான ஆரூரின் அற்புதம் எங்கள் நடுவர் பெருந்தகை அறிவழகன்.
ஜிபே பண்ணிடுவோம்.
ஆனா தன்னுடைய தீர்ப்புரையில் அழகை விட அறிவுக்கே முக்கியத்துவம் தருவார் என்ற நம்பிக்கையில் அவரையும் வணங்கி அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன் நேரம் கருதி. அன்பானவர்களே, இதே போல ஒரு பொதுக்கூட்டத்துல, மிகப்பெரிய பொதுக்கூட்டத்துல அறிஞர் அண்ணாவை பேசுறதுக்கு அழைக்கிறாங்க. அடுத்ததாக அறிஞர் அண்ணா பேசுவார் என்று அழைக்கப்படுகிறார். அறிஞர் அண்ணா மேடையில் இதுபோல் வந்து நிற்கிறார். ஆனால் பார்வையாளர் யாருக்கும் அவரு தெரியல. பார்த்தால் அவருடைய உயரம் மிக குறைவு, அந்த ஒளி வாங்கி மேலே இருக்கிறது, பார்வையாளருக்கு தெரியல அப்படிங்கிற செய்தி வருது. அப்போது இருந்த ஒரு தொண்டர் ஓடி வந்து தன்னுடைய அழுக்கு துண்டை உதறி அவருடைய தோளில் போட்டு, அண்ணா என் மீது ஏறி நின்று பேசுங்கள் என்று ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் ஒரு பலகையை எடுத்து வந்து போட்டு அதன் மேல் ஏறி நின்று பேசுங்கள் என்று சொல்கிறார். அண்ணா பலகையின் மீது ஏறி நின்று இவ்வாறு தன்னுடைய பேச்சை துவங்குகிறார். அன்பானவர்களே, அறிஞர் அண்ணா தொண்டர்களால் உயர்ந்தவன் என்பதற்கு இந்த நிகழ்வே சாட்சி என்று முழங்குகிறார். அந்த நொடி பொழுதிலேயே இருக்கக்கூடிய அத்துணை கூட்டங்களையும் தன்னுடைய பேச்சாற்றலால் தன்வயப்படுத்துகின்ற ஒரு பெரும் ஆளுமைக்கு சொந்தக்காரர், பேச்சாற்றலுக்கு சொந்தக்காரர் அறிஞர் அண்ணா என்றால் அது நிகரில்லை. நிறைய சொல்லலாம். அதாவது சட்டமன்றத்துல சரி பிரச்சாரம் பிரச்சாரம் நடக்குது, நிறைய தேர்தல் பிரச்சாரம்.
ஆ ப்ரோ.
தேர்தல் பிரச்சாரத்துல கடைசி நாள் தேர்தல் பிரச்சாரம், தேர்தலுக்கு முந்தைய நாள் பிரச்சாரத்தை முடிச்சிடணும், ஒரு நாளுக்கு முந்தி முடிச்சிடணும், ஐந்து மணிக்கு முடிச்சிடணும் அப்படின்னு ரூல் இருக்கு. எங்க பார்த்தாலும் அறிஞர் அண்ணா பேசிக்கிட்டே வராரு. நிறைய பொதுக்கூட்டங்களை சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டு கடைசியா ஒரு கூட்டத்துக்கு வரார். வரும் பொழுது இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்கிறது, ஐந்து மணி ஆக நான்கு ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதுக்கு அடுத்து அண்ணா உங்களிடையே ஒரு நிமிடம் உரையாற்றுவார் அப்படின்னு சொல்றான். கூடியிருந்த கூட்டம்லாம் அப்படியே வியப்பாயிடுது. ஒரு நிமிடத்துல அறிஞர் அண்ணா என்ன பேசுற போறாரு அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு நிமிடத்தில் இப்படி பேச்சை துவங்குகிறார். இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்கிறது என்னுடைய பேச்சை முடிக்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது காங்கிரசின் கதையை முடிக்க என்று சொல்லி விடைபெறுகிறார்.
இப்ப நிறைய அரசியல்வாதி மூணு நிமிஷம் தான் பேசுறாங்க.
அந்த அளவிற்கு தன்னுடைய அந்த ஒரு நிமிட பேச்சிலேயே இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் தன்வயப்படுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் அந்த பேச்சாற்றலுக்கு மட்டும்தான். நிறைய அவர் பிரச்சாரம் செய்யும் போது எதிரில் தூத்துக்குடியில பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்காராம். அப்ப எதிரில் பாத்தீங்கன்னா விளக்கமாரெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்களா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. அப்ப இவங்க தொண்டர்கள்லாம் ரொம்ப கொதிச்சு போறாங்க, விளக்கமாறு போய் அறுக்க போறோம் அப்படின்னு, எதுவும் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி மேடைக்கு வர, மேடைக்கு வந்து எதிர் எதிரிலே எனக்கு எதிரிலே விளக்கமாறு கட்டப்பட்டிருக்கின்றது, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் கட்டியிருப்பதாக அறிகிறேன், ஆளுங்கட்சியினுடைய ஊழலை நன்கு விளக்குமாறு என்னை பணித்திருப்பதாக நான் கருதுகிறேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால் அந்த கட்டியவனே வெக்கப்படுறான், ஐயோ என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அதுபோல ஒரு மிகப்பெரிய பேச்சாற்றல், எல்லாரையும் தன்வயப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை அவருடைய பேச்சாற்றல். சட்டசபையில எதிர்கட்சி தலை எதிர்கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏ விநாயகம் அவர் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போய் சட்டசபையில பேசுறார். நான் ஒரு புலிக்குட்டியை வாங்கி கொடுத்தேன், அது வண்டலூர் பூங்காவில் சரிவர பராமரிக்கப்படவில்லை, ஆனால் உங்கள் கட்சியை சேர்ந்த எம்ஜிஆர் வாங்கி கொடுத்த புலிக்குட்டி மிக சரியாக பயன் பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ரொம்ப காரசார விவாதம் போயிட்டு இருக்கு. அறிஞர் அண்ணா எந்திரிச்சு பேசுற, நல்லா விளக்கமா சொல்லு, நீ என்ன கொடுத்த? நான் ஒரு பெண் புலிக்குட்டியை கொடுத்தேன், மிகவும் சோர்வாக இருக்குது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆண் புலிக்குட்டியை கொடுத்தா அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்பா இதெல்லாம் சம்பந்திங்களுக்குள்ள பிரச்சனை, சம்பந்திங்க பிரச்சனையை சட்டசபையை கொண்டு வராங்க. நீங்களா வீட்டுல பேசுங்கன்னோட விநாயகம் அந்த வெடித்த கோபம் என்பது வெடித்த சிரிப்பாக மாறி போனதாக அந்த வரலாறுலாம் இருக்கு. அது போல அவர் அவர் விநாயகம் வந்து நிறைய அவர் அவங்க ரெண்டு பேருடைய விவாதத்தை நான் அறிவழகன் சார்ட்ட பகிர்ந்துகிட்டேன் நிறைய. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, நிறைய விலைகள்லாம் அண்ணா ஆட்சியில குறைக்கப்படுது, புலியினுடைய விலை விலை குறைந்தது அப்படின்னு பேசுறாங்க. அப்ப எதிர்கட்சியில விநாயகம் சொல்றாங்க, இல்ல இல்ல புலி விலை குறைந்ததுக்கு நான் தான் காரணம், நான் எங்க ஆட்சி தான் காரணம், இவங்க ஆட்சி தான் காரணம், மாறி மாறி பேச்சு. அப்ப அறிஞர் அண்ணா எந்திரிக்கிறார், புலியினுடைய விலை குறைந்ததற்கு முக்கிய காரணம் புளிய மரம் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அது போல வந்து அப்போ இருக்கக்கூடிய எல்லோருமே அந்த கருத்தை ஏத்துக்கிட்டு சிரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அவர் தன்னுடைய பேச்சாற்றலால் செய்து காண்பித்தார் என்று சொன்னால் அவருடைய பேச்சாற்றல் தான் அனைத்திற்கும் காரணமாக அமைந்தது. உலகத்தமிழ் மாநாட்டில் செலவு வைக்கிறாங்க, தமிழ் சான்றோருக்கெல்லாம் சிலை வைக்கிறாங்க அண்ணா ஆட்சியில. அப்போ வந்து ரொம்ப காரசாரமா சில பேர் வந்து அங்கேருந்து அவர்கிட்ட சொல்றாங்க, தமிழ் வளர்த்த சான்றோருக்கெல்லாம் சிலை வைத்தீர்கள் என்று சொன்னால் அப்பர் பெருமானுக்கல்லவா சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு அவர்கிட்ட பேசும் பொழுது அவருடைய மனதும் புண்படாத வகையில் மக்களுடைய மனதும் புண்படாத வகையில் அவர் இப்படி பதில் சொல்கின்றார், நான் தமிழ் சான்றோருக்கெல்லாம் சிலை வைத்திருக்கிறேன், அவர்களெல்லாம் வணக்கத்துக்குரியவர்கள், ஆனால் நீங்கள் சொல்கின்ற அப்பர் பெருமான் வழிபாட்டிற்குரியவர், அவர் கோயில தான் இருக்கணும். அதுல உள்ள உண்மை சூட்சம் சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் கோயிலுக்கு போறது இல்லை, இவங்க போற இடத்துக்கெல்லாம் அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோடைய சூட்சமம். ஆனால் அந்த அளவிற்கு அவர் எ- எல்லோருடைய மனதையும் புண்படாம பேசக்கூடிய சார். அதாவது பாராளுமன்ற உரையில வந்து அஹ், தேசிய மொழி ஹிந்தி, அதைத்தான் நாம் எல்லோரும் கற்க வேண்டும் அப்படின்னு முழங்கும் பொழுது அஹ், அண்ணா அவர்கள் எழுந்து ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது பெரும்பான்மையானவர்கள் பேசக்கூடிய மொழி என்பது ஹிந்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெரும்பான்மைக்குத்தான் முக்கியத்துவம் என்றால் இந்தியாவினுடைய தேசிய பறவை எது? இது மயில். அப்ப பெரும்பான்மை என்று பார்த்தால் காக்கை அல்லவா தேசிய பறவையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதோடு நிக்கல, அவங்க சொல்றாங்க திரும்பி, இல்ல இல்ல மயில் மிகவும் அழகான பறவை, அதனால் தேசிய பறவை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அஹ், சரி அப்ப விடுப்பா, தே- தேசிய விலங்கு எது? புலி. அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தா நாய் தானே வச்சிருக்கணும், ஏன் புலி வைக்கிறாங்க? இல்ல இல்ல அது வலிமையானது. அப்ப அவர் பாராளுமன்றத்துல இப்படி சொல்றாரு, அழகானதாகவும் வலிமையானதாகவும் நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டதாகவும் சொன்னால் நம் இந்திய நாட்டிலேயே மிகச்சிறந்த இந்த அத்துணை அம்சங்களும் கொண்ட மொழி தமிழ்தான், அதுதான் தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்று முழங்கிய போது நேரு அவர்களே அதை ரசித்து கேட்டதாக அந்த பாராளுமன்ற உரை தொகுப்பிலே விளக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அதாவது இலக்கிய மாநாடு நடக்குது, இலக்கிய மாநாடு நடக்குது. அந்த இலக்கிய மாநாட்டில் அண்ணா அவர்களை கூப்பிடுறாங்க, உட்கார்ந்துருக்காரு, வரிசையா பேசுறாங்க. ஆஹ் அஹ் சீதை அசோகவனத்தில் படுகின்ற துன்பத்தை பற்றி அப்படியே கண்ணீர் மல்க உட்கார்ந்து இருக்கிறவர்கள் விழிகள் எல்லாம் ஈரமாக அற்புதமா தன்னுடைய பேச்சாற்றலால் வெளிக்கொணர்றாங்க. அசோகவனத்தில் அந்த வனத்தில் சீதை தனியாக இருக்கிறாள், கணவனை பிரிந்து இருக்கின்றாள், காட்டு சூழல் இருக்கிறாள் என்று சொல்லும் போதெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறவர்கள் கண்கள் நீர் ததும்புகிறது. அடுத்து வரார் ஒருத்தர், துரியோதனன் துகிலுரியப்பட்ட அந்த காட்சியை, பாஞ்சாலியுடைய துகிலை உரிந்த அந்த காட்சியை அப்படியே தத்ரூபமா எடுத்து வைக்கிறார். அப்படியே எல்லாரும் பாவப்பட்ட அந்த நிகழ்வில் உருகி போகிறார். அடுத்து பேசுவதற்காக அண்ணா அழைக்கப்படுகிறார். அவர் இப்படி தொடங்குகிறார், நீங்கள் அசோகவனத்து சீதைக்காக இங்கு கண்ணீர் வடித்தீர்கள், சரி, ஆனால் அன்பானவர்களே, இதே சென்னையில், சென்னை மாகாணத்தில் வீடு இல்லாமல் தெருவோரத்தில் படுக்கின்ற எத்தனையோ குப்பாயி சுப்பாயி இன்னும் இங்கு இருக்கிறார்கள். பாயில்லாமல் பிளாட்பாரத்தில் படுக்கக்கூடிய எத்தனையோ பெண்கள் இங்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்துங்கள். துரியோதனன் துகிலுரித்த அந்த சம்பவத்தை இங்கு சொல்கின்றீர்கள். இதே சென்னை மாகாணத்தில் எத்தனையோ பேர் கிழிந்த ஆடைகளுடன் தங்களுடைய கிழிந்த அந்த இடத்தை மறைப்பதற்காக தங்கள் கைகளை கொண்டு பொத்திக் கொண்டு வருகிறார்களே, அந்த நவீன பாஞ்சாலிகளை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று அவர் பேச பேச அடுத்து வரக்கூடியவர்கள் அடுத்து ராமனா லட்சுமணனா, கும்பகர்ணனா லட்சுமணனா சிறந்த தம்பி எது என்பதையெல்லாம் விட்டுவிட்டு எளிய மக்களை பற்றி பேச வேண்டும் என்று தன்னுடைய பேச்சாற்றலால் பேச்சுத்துறையை மாற்றி காட்டிய ஒரு பெரும் சாதனைக்கு சொந்தக்காரர், பெரும் ஆளுமை நம்ம அறிஞர் அண்ணா என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராபின்சன் பூங்காவில் கொட்டுகின்ற மழையில் அறிஞர் அண்ணா திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த அந்த பேச்சு, அதற்கு பின்பு ஒன்பது ஆண்டுகள் இரண்டாயிரத்தி எழுநூறு மேடைகள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக இருபதற்கும் மேற்பட்ட கூட்டங்களில் பேசி பேசி பேச்சாற்றலால் இந்த தமிழகத்து மக்களின் நெஞ்சில் நீக்கமற இடம் பிடித்த காரணத்தினால்தான் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி வருகிறது. இப்படி எங்க மருத்துவர் ஐயா மிக அருமையாக ராணடே சம்பவத்தை இங்க எடுத்து வச்சாங்க. அதை நான் ஒரு வேறொரு கோணத்துல சொல்றேன், நல்லா பாருங்க. மூன்று நிமிடங்கள் அவருக்கு நேரம் கொடுக்கப்படுகிறது போப்பாண்டவரிடம் பேச. ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் அவருடைய பேச்சு நீள்கிறது. அந்த அளவிற்கு சுவாரஸ்யமான பேச்சு என்பதால் போப்பாண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இறுதியில் உங்களுடைய பேச்சு மிகச்சிறந்த பேச்சு, நான் உண்மையாகவே லயித்து போனேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள் என்று சொன்னபோது, அன்பானவர்களே, நாம் என்ன கேட்டிருப்போம்? நமக்காக ஒன்றை கேட்டிருப்போம், எனக்காக ஒன்றை கேட்டிருப்பேன், என் குடும்பத்துக்காக ஒன்று கேட்டிருப்பேன். ஆனால் அறிஞர் அண்ணா அந்த இடத்திலும் பொது சிந்தனையோடு ரானடே என்பவன் போர்ச்சுக்கல் கோவாவை ஆண்ட பொழுது விடுதலை போரில் ஈடுபட்டான் என்ற காரணத்திற்காக அவரை சிறை வைத்திருக்கிறீர்கள், அவரை விடுவித்து தாருங்கள், நீங்கள் நினைத்தால் முடியும் என்று இக்கட்டான தனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கூட பிறருக்கு பயன்படுத்தியதால், தன்னுடைய பேச்சாற்றலால் பிறரை வெளிக்கொண்டு வந்ததால் தான் இன்றளவிலும் அனைவரது மனதிலும் நிலைத்து இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஒரு ஆகச்சிறந்த பேச்சாற்றல் தான். அன்பு தம்பி தினேஷ் அருமையா சொல்லிட்டு போனாங்க. நானும் சொல்றேன், எழுத்து என்பது, அண்ணாவின் எழுத்து என்பது என்ன செய்தது என்று சொன்னால், அண்ணாவின் எழுத்து சிந்திக்க தூண்டியது, மாற்று கருத்து இல்லை. அண்ணாவின் எழுத்து சிந்திக்க தூண்டியது. ஆனால் அண்ணாவினுடைய பேச்சு தான் செயல்பட வைத்தது. அண்ணாவினுடைய பேச்சு தான் தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி காட்டியது. இப்போ ஒண்ணும் இல்லை, நிறைய சொன்னாப்புல புக்கு, நிறைய நாவல் சிறுகதைகள்லாம் சொன்னாங்கல்ல. ஆனா அண்ணாவின் புத்தகத்தில் அதிகம் விற்ற புத்தகம் எது அப்படின்னு ஆய்வு செஞ்சு கூகுள்ல பார்த்தோம்னா அண்ணாவினுடைய மேடை பேச்சுகள், அண்ணாவினுடைய சொற்பொழிவுகள். பாகம் ஒண்ணு பாகம் ரெண்டுன்னு தம்பி தினேஷ் தான் எனக்கு கொடுத்து படிக்க சொன்னாங்க. சரிங்களா? என்கிட்ட தான் அந்த புத்தகம் இருக்கு. அதுபோல அண்ணாவின் மேடை அந்த காலத்தில் எழுத்து அனைவருக்கும் பொதுவாக படிக்கவில்லை, ஆனால் இந்த பேச்சினால் அனைவரின் உள்ளங்களையும் வென்று அதனால் ஆட்சியை வென்று தமிழகத்தில் தலை சிறந்த மாற்றங்களை செய்து காண்பித்தார். அந்த மாற்றங்களை எல்லாம் எவர் ஒருவர் வந்து மாற்றலாம் என்று நினைக்கும் போது மக்கள் வெகுண்டெழுவார்களே என்ற அச்சமும் ஆட்டமும் இருக்கும் வரை இந்த தமிழகத்தை அண்ணாதுரை தான் ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர் இந்த பெரும் ஆளுமை, பெரும் பேச்சாற்றல் தான் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப அழகா அஹ், ஆண் புலி கொடுத்தவங்களும் பெண் புலி கொடுத்தவங்களும் என்னன்னா எழுத்தாளர் தான் பெருசுனார். இவர் வந்துட்டு எழுத்தை விட பேச்சு தான் ஆற்றல் மிகுந்ததுங்கிறதுக்காக நம்ம புலவர் ஐயாவையே நம்ம நகைச்சுவை இமயத்தையே ஒரு சான்றா சொல்லி அதுக்குள்ளாக கொண்டு வந்து, அதுவும் அண்ணாவோட அந்த ஒரு நிமிட பேச்சு, ஒரு ஒரு நிமிஷத்துல சொல்ற அந்த பஞ்ச் இருக்குல்ல, அது.